வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
தம்பி, அன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு போனேன், பார்த்தா கிஃப்ட்டு கொடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்க ஒரு பொக்கையை கொடுத்துட்ருக்காங்க. இந்த பொக்கைக்கு விலையே கிட்டத்தட்ட முந்நூறு நானூறுரூவா இருக்கும். இதை கொடுக்கறதுக்கு பதிலாக கவரில் ஒரு ஐநூறுரூவாயை வச்சு கொடுத்தா அவங்களுக்கும் ஏதாவது யூஸாக இருக்கும்ல. ஆனால் பாரு, ஆனால் அவங்க அதை கொடுக்காம பொக்கையை கொண்டு கொடுக்காங்க. இது என்ன நாகரிகம்னு தெரியல, வெஸ்டர்ன் கல்ச்சரோ என்னவோ.
அக்கா, அதெல்லாம் ரூபா கொடுக்குறது வந்து அந்த காலக்கா. இன்னைக்கு வந்து புது புது பேஷன் வந்தாச்சாக்கா. முன்னாடி உள்ள காலத்துலன்னு பார்க்கும்போது நம்ம ஏதாவது கிஃப்ட்டுகள் கொடுப்போம். இன்னைக்கு அப்படி இல்லைக்கா. இன்னைக்கு வந்து மலர்னால் செய்யப்பட்ட சில சில பொக்கைகள் வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்து அப்படி வேற கொடுக்குறாங்கக்கா.
வெளிநாட்டில் என்ன தம்பி இறக்குமதி? நான் கீழே வரும்போது ஒரு பிள்ளைகிட்ட கேட்குறேன், அந்த பிள்ளை சொல்லுது அது வந்து நம்ம இப்போ நம்ம ஊர்லேயே வளர்க்குறாங்க, நிறைய விவசாயிகள் வந்து அதை ஒரு பெரிய வருமான வாய்ப்பை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லுது.
நீங்கள் பார்த்தது பார்க்கும்போது ஆர்கிட்ஸ் பொக்கே தான் பார்த்துருப்பீங்க. அது வந்து வெளிநாட்டிலேருந்தாக்கா ஆர்கிட்ஸ் செடிகளை வந்து இறக்குமதி செய்து இந்தியாவில் வந்து இப்போ வந்து அதை சந்தைப்படுத்தி விற்பனை செய்கிறாங்கக்கா.
பரவாயில்ல, தம்பி சொல்கிறத பார்த்தா இன்னைக்குள்ள காலகட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த மாதிரி கொய்மலர்கள் சாகுபடியும் ரொம்ப அதிகமாக நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சரிப்பா, இந்த பூவெல்லாம் எங்கே கிடைக்கும், எந்த விவசாயி இதை பண்ணிட்டு இருக்காங்க, இதை பற்றி டீட்டெயில் தெரியணும்னா நான் என்னப்பா பண்ணணும்?
அக்கா, இந்த மாதிரி ஆர்கிட்ஸ், ஆந்தூரி இந்த மாதிரி செடிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து ஏற்ற சூழ்நிலை கூட சொல்லலாம். அதுவும் குறிப்பான்னு பார்க்கும்போது சில விவசாயிகள் வந்து ஆர்கிட்ஸ், ஆந்தூரியம் வந்து வளர்க்குறாங்கக்கா. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி கூட நான் சந்திச்சிருக்கேன். அவங்க கூட வந்து ஆர்கிட்ஸ் வளர்த்து சந்தைப்படுத்தி அதிக வருமானத்தையும் கூட பெருக்கிறாங்கக்கா.
சரி தம்பி, அது யார், எந்த விவசாயிப்பா?
அக்கா, அவர் வந்து பார்வதிபுரத்தை சார்ந்த சி குணசீலன் அவங்க அக்கா. அவங்க வந்து ஆர்கிட்ஸ் வளர்த்தி அதிக வருமானத்தையும் பெருக்கிறாங்க. இதே போல் பார்க்கும்போது சில ஆர்கிட்ஸை கூட வந்து ஏற்றுமதி கூட பண்ணுறாங்கக்கா.
பரவாயில்ல, தம்பி சொல்கிறத கேட்டால் இன்னைக்கு காலம் மாறதுக்கு தக்கன நம்மளும் மாறணும். சரி, அந்த இடத்த போய் நம்ம பார்க்கலாமா தம்பி?
அக்கா, முதல்ல இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில வந்து பேசுறத கேளுங்க அக்கா.
ம்,
கேட்டுட்டு நாளைக்கு நம்ம அந்த இடத்த போய் பார்க்கலாம்க்கா.
சரி தம்பி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் அழகு செடிகள் கூட வளர்க்குறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ இந்த அழகு செடிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை வருடங்களாக இந்த அழகு செடிகள் வளர்க்குறீங்க?
நான் இப்போ பன்னிரெண்டு வருஷங்களாக இந்த அழகு செடிகள் வளர்க்குறோம்.
ம்.
அழகு செடிகள் ஆர்கிட்ஸுங்கிற வெரைட்டி மட்டுமே வளர்த்துட்ருக்குறோம். இது வந்து சந்தை பயன்பாட்டுக்கு இந்தியா பூராவும் சப்ளை பண்ணிகிட்ருக்கு.
சரி, இப்போ இந்த அழகு செடியை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு வளர்க்கணும்னு பார்க்கும்போது எப்படி ஆர்வம் ஏற்பட்டது?
இது அந்த அழகை பார்த்து ரசிக்கும்போது இந்த செடியை மாதிரி ஒரு ஆர்கிட்ஸை மாதிரி ஒரு தாவர இயல் வந்து உலகத்திலே பார்க்க முடியாது.
ம். ம்.
ஒவ்வொரு செடியை பார்க்கும்போது பல வண்ணங்கள், அது மனதை ரொம்ப கவர்ந்த ஒரு செடி. அதனால் இதை வந்து வளர்க்கலாம். அப்புறமா தான் அதை சந்தைப்படுத்துதல்ங்கிற நிலைமைக்கு வந்தோம் இன்றைக்கி.
ம். சரி, இப்போ அந்த அழகு செடியை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் முதல் வந்து நீங்கள் அழகு செடி வளர்க்குறீங்க. அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வேலைகள் அந்த மாதிரி பார்த்தீங்களா?
அதுக்கு முன்னாடி நான் காவல்துறையில் இன்ஸ்பெக்டராக இருந்தேன்.
ம்.
அது ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் தான் இதை இந்த செடி மேலே ரொம்ப ஆர்வம் வந்தது.
அப்போ அந்த ஓய்வுக்கு பிறகு தான் வந்து நீங்கள் இந்த அழகு செடியில் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிங்க.
வளர்த்து விற்பனைக்கு ஆரம்பித்தோம்.
சரி, இப்போ அந்த அழகு செடியை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ எந்த இடத்துல நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிங்க?
இது வந்து ஒரு இயற்கை சூழலில் வளர்க்கக்கூடிய ஒரு தாவரம், ஒரு செடி.
ம்.
இது வந்து உங்களுக்கு மலை மலையை சார்ந்த பள்ளத்தாக்கு ஏரியாக்களில் தான் வளர்க்க முடியும். சாதாரணமாக இதுக்கு கூடிய இது அளவில் நிழல் தேவைப்படுகிறது. நிழல் வந்து ரொம்ப தேவை. பதினெட்டு டிகிரியிலிருந்து இருபத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸ் என்கிற இயற்கை சூழலில் இது நல்லா வளரும்.
ம்.
இதை வளர்க்குறதுக்கான வேதியியல் அதிகமாக செலவினங்கள் குறைவு.
சரி, எந்த இடத்த வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்தீங்க?
நாங்கள் இப்போ தேர்வு செய்திருக்கிற இடம் வந்து அம்பலக்காலா, பனிச்சமோடு பக்கத்தில் அம்பலக்காலான்னு ஒரு இடம் இருக்குது.
ம். ம்.
அங்கேயே நாங்கள் பசுமை குடில் அமைச்சு இந்த செடியை வளர்த்துட்ருக்கோம்.
ம். இப்போ நீங்கள் கூட வந்து நாகர்கோயிலில் இருக்கீங்க. இப்போ வந்து அந்த இடத்துல வந்து தேர்வு செய்ய காரணம்னு பார்க்கும்போது அந்த இடத்தினுடைய அந்த சீதோஷ நிலைக்கு வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்திருக்கீங்க.
கண்டிப்பாக அந்த இடத்தினுடைய சீதோஷ்ண நிலை, நல்ல சுத்தமான தண்ணீர், நல்ல காற்றோட்ட வசதி, இதுதான் அதுக்கு முக்கியம்.
ம். ம். ம்.
அதை தேர்வு செய்தோம்.
சரி, இந்த தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது அந்த இடம் வந்து நீங்கள் உங்கள் சொந்த நிலமா இல்லை வந்து குத்தகை எடுத்து பண்ணுறதானா?
இப்போதைக்கு அது குத்தகை தான் எனக்கு.
ம். இல்லை, எத்தனை வருடத்துக்கு நீங்கள் அந்த இடத்த வந்து குத்தகை எடுத்திருக்கீங்க?
பத்து வருஷத்துக்கு எடுத்துருக்குறோம்.
ஓ, பத்து வருடத்துக்கு வந்து குத்தகை எடுத்திருக்கீங்க.
ஆமாம்
அந்த இடத்த தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது அந்த மலை அடிவாரம் இடத்த வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ இதிலே வந்து என்ன மாதிரி கலர்ஸ்கள் இருக்குது ஆர்கிட்ஸை பொறுத்தவரை பார்க்கும்போது?
ஆர்கிட்ஸு வந்து உலகத்திலேயே ஒரு தனித்துவமான ஒரு செடி. உலகம் பூராவும் இருபத்தெட்டாயிரம் விதமான கலர்ஸ் செடிகள் இருக்குது.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டாயிரம் கலர்ஸ்.
கலர்ஸ் செடிகள் உலகம் பூராவும் கண்டறியப்பட்டிருக்கு இப்போதைக்கு.
ம். இப்போ நீங்கள் வளர்த்துற பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க இப்போ தற்போது கூட பார்க்கும்போ?
தற்போது பார்க்கும்போது எங்கள்கிட்ட இப்போதைக்கு கையிருப்பில் ஒரு நூறு விதமான கலர் இருக்குது, நூறு விதமான செடிகள்.
சரி, இப்போ இந்த ஆர்கிட்ஸை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ சில செடிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம மண் தரையில் வச்சு தான் வளர்த்த முடியும். இந்த ஆர்கிட்ஸை பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம எப்படி வளர்க்குறது நல்லது?
ஒரு சில செடிகள் மண்ணில் வைக்கலாம். மொக்காராங்கிற வெரைட்டியெல்லாம் மண்ணில் வச்சு வளர்க்கலாம். மற்ற செடிகள் வந்து தொங்க விட்டு வளர்க்குறது, அது மாதிரி கறி, சார்கோல், கொக்கோபிட், இந்த மாதிரி இயற்கையாக ஒரு பசுமையான நீர் பிடிப்பான ஒரு நீரை பிடிக்கக்கூடிய ஒரு மீடியா அதுக்கு தேவை.
ம். ம். சரி, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து என்னென்னா இப்போ வந்து சில செடிகள் வந்து மண்ணில் வளரும், சில செடிகள் வந்து கரித்துண்டு கொக்கோ பீட்டில் இந்த மாதிரி இதில் தான் வளரும்னு சொன்னீங்க.
ம் ம்
அப்படி பார்க்கும்போது வந்து அந்த செடி வைக்கிறதுன்னு பார்க்கும்போது என்ன அளவில் அந்த கொக்கோ பீட் ஆகட்டும் அந்த கரித்துண்டுகளை வந்து நீங்கள் போடுறீங்க?
மீடியா சுருக்கமாக ஒரு செடியை வந்து லேண்ட் பண்ணும்போது சின்ன செடியை வைக்கும்போது ஒரு அஞ்சு இன்ச்சு டப்பா, அதில் ஒரு இப்போதைய வேலைக்கு ஒரு மூணு ரூபாலேருந்து நாலு ரூபா கறி, கொக்கோ பீட்டுன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொக்கோ பீட்டு, அவ்வளோதான் அதுக்குனுடைய ஒரு நடவுறதுக்காகிற செலவு. அது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த கப்பிலே வளர்க்கலாம். அதுக்கப்புறம் கப்பை மாற்றி கொஞ்சம் பெரிய கப்புக்கு மாற்றி விடுது. அந்த மாதிரி மாற்றி வளர்த்தாங்க.
இப்போ நீங்கள் ஒரு செடி வாங்கி வச்சுட்டு அது பூக்குறன்னு பார்க்கும்போது எவ்வளோ ஆண்டுகள் வரை ஆகும்?
எட்டு மாதத்தில் பூக்கும்.
ம்.
சில செடிகள் கால இயற்கையை பொறுத்து பூக்கும்.
ம்.
அதுக்கு கிடைக்கக்கூடிய கிளைமேட்டை பொறுத்து பூத்துக்கிட்டே இருக்கும். நிறைய செடிகள் வந்து கிளைமேட்டை பொறுத்து பூத்துட்ருக்கும். அதுக்கு ஒரு காலம் டைம் எல்லாம் கிடையாது. ஆர்கிட்ஸை பொறுத்த வரையில் எனி டைம் ஃப்ளவர், எப்பவுமே பூக்களை கொடுத்து கொண்டிருக்கும்.
ம். இப்போ பூவை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ ஒரு டைம் வந்து ஒரு பூ பூத்துன்னு பார்க்கும்போது எவ்வளோ மாதங்கள் வரை நிற்க வாய்ப்பு இருக்கும்?
அது ஒரு செடியையும் ஒரு இனத்தையும் பொறுத்தது. இப்போதைக்கு நாங்கள் சப்ளை பண்ணக்கூடிய ஃபெனலாப்சஸ்ங்கிற ஒரு வெரைட்டி ஒரு வீட்டில் இயற்கையை ஒட்டி அந்த ஒரு வீட்டிலே வளர்ந்து வீட்டிலே பூத்தா ஏழு மாதம் வரைக்கும் அந்த பூக்கள் நிற்கும்.
ம். ஓ, கிட்டத்தட்ட ஒரு பூவை பொறுத்தவரை
ஏழு மாதம் வரைக்கும் நிற்கும். அந்த ஒரு கொத்து பூ ஏழு மாதம் நிற்கும்.
ம்.
அதுதான் அதனுடைய அழகு. அதை பார்த்து ரசிக்கிறது தான் மனதுக்கு அமைதி. அதுதான் ஆர்கிட்ஸ்.
சரி, இந்த மாதிரி அழகு செடி நீங்கள் வளர்த்தாலும் கூட வந்து அதில் வந்து நோய்கள் அந்த மாதிரி தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதிகமான பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
அப்படி ஒரு செடி பாதிக்கப்பட்டால் அந்த செடியை எடுத்து இன்னொரு மீடியா போட்டு, புதுசாக மீடியா போட்டு அதை மாற்றிக்கிட்டால் அந்த பாதிப்பிலிருந்து அதை தக்க வைத்து கொள்ளலாம்.
ம். ம். அது என்ன காரணத்துக்கால வந்து அந்த பூஞ்சைகள் வந்து அந்த தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்குது?
பூஞ்சி தாக்குதல் தண்ணி மாற்றத்தினால பூச்சி தாக்குதல்கள் உண்டாகும்.
ம்.
அதிகப்படியான தண்ணீர் மூட்டில் இருந்தால் பூச்சி பூஞ்சைகள் உருவாகும்.
ம்.
இயற்கை உரக்கடைகளில் இருந்து மருந்துகள் வாங்கி பயன்படுத்தினாயம் போதும்.
ம். இப்போ இதே இது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இந்த தண்ணியில் வந்து சில டைம் அந்த பூஞ்சைகள் இருந்தால் அந்த நோய்கள் வந்து தாக்குதல் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி தண்ணீரை கூட வந்து நீங்கள் பரிசோதனை அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
ஆ தண்ணியை வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் பரிசோதனை பண்ணி எல்லா செடிகளுக்கும் ஏற்ற தண்ணிங்கிற சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்த தேர்வு செய்வோம்.
ஆனால் என்ன சொல்கிறீங்கன்னா அந்த தண்ணி வந்து நம்ம சுத்தமாக இருக்கணும், அந்த செடி வளர்கிற இடம் வந்து காற்றோட்டம் ஒரு தூய்மையாக இருக்கணும்னு சொல்கிறீங்க.
தூய்மையாக இருக்கணும். அதிகப்படியான ஆட்களை உள்ளே அலோவ் பண்ண மாட்டோம். அலோவ் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் பசுமை குடிலுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டோம். வெளியே வீடுகளில் வச்சுருக்கிறது எல்லாருமே பயன்பாட்டுக்கு வரும். அப்போது அதுக்கு பூஞ்சிகள் வர வாய்ப்புகள் உண்டு.
இதே இது இந்த ஆர்கிட்ஸை பொறுத்தவரை பார்க்கும்போது என்னென்ன பயன்பாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துகிறீங்க?
இது சில இது அழகு செடியாகவும் சில செடிகள் மருத்துவ குணங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது.
ஓ, அப்போ சில செடிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது மருத்துவ குணத்துக்கும் பயன்படுது.
பயன்படுது. சில செடிகள் மருத்துவ தாவரங்களாகவும் பயன்படுத்தப்படுது. மற்றபடி அழகு செடிகளாக தான் பயன்படுத்தப்படுது. இது வந்து அதிகமாக நாம் பயன்பாடுங்கிறது வந்து இப்போ நாட்டில் நிறைய கோரிக்கைகள் எல்லாமே கல்யாணங்களுக்கு அழகு பூக்கள் வைக்கிறது, கிஃப்ட்டு கொடுக்கறது, செடிகளை வந்து புதுமனை புகுவிழா கிஃப்ட்டுகள் அதிகப்படியாக இப்போ உலகம் பூராவுமே கிஃப்ட்டுங்கிறது வந்து இந்த ஆர்கிட்ஸ்லேயே ரொம்ப மோகமாக இருக்குது. அதனால் பூக்களுக்கும் செடிகளுக்கும்
ம் ம் எந்த கலர்ஸுக்கு வந்து அதிக வரவேற்பு இருக்குன்னு சொல்லலாம்?
அது கலர்ஸ்ன்னு வரும்போது நானூறுக்கும் மேற்பட்ட கலர் இருக்குது.
ம்
ஒவ்வொருத்தருடைய மனப்பிடித்தத்தை பொறுத்த கலருக்காக வாய்ப்புகள். சில குறிப்பிட்ட ஆட்களுக்கு லைட்டான கலர்கள் பிடிக்கும், சில ஆட்களுக்கு டார்க்கான கலர்கள் பிடிக்கும், சில ஆட்களுக்கு சின்ன பூக்கள் பிடிக்கும், சில ஆட்களுக்கு பெரிய பூக்கள் பிடிக்கும்.
ம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு என்ன டேஸ்ட்டை விரும்புகிறாங்களோ அவ்வளவுக்கு டேஸ்ட்டுக்கும் தேவையான மலர்கள், தேவையான செடிகள் இறக்கி கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
அவ்வளவும் வளர்க்கக்கூடிய சூழ்நிலையும் எங்கள்கிட்ட தயாராக்கி இருக்கிறோம்.
இதே இது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ நிறைய கலர்ஸ் இருக்குது. இதே இது ஒரே பூவில் வந்து பல கலர்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. ஒரே கலரில் குறைந்தபட்சம் நாலு கலர்ஸ் இருக்கும். சில செடிகளில் ஏழு கலர்ஸ் இருக்கும். புதுவிதமான செடிகள் அதை விட அதிகமான கலர்ஸை கொண்டு வராங்க. இப்போ எல்லாமே நுண்ணிய தொழில்நுட்ப வளர்ச்சியின் அடிப்படையில் இந்த வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்குது.
இப்போ ஒரு செடியினுடைய விலையை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ ரூபா முதல் இருக்குது நமக்கு?
ரெண்டு ரூபாய்ங்கிற ஒரு வெரைட்டி இருக்குது. ஸ்டார்டிங்கில் நமக்கு இந்தியாவில் அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து நூறுரூவா வரைக்கும் கிடைக்குது.
ம்
அது ஐந்து மாதம் ஒரு விவசாயி வளர்த்தால், இயற்கையான ஒரு இடத்துல வளர்த்து எடுக்கிறதா இருந்தால் அது அஞ்சு மாதத்துலேருந்து எட்டு மாதத்துக்குள்ளே பூவாயிடும். அந்த பூ வரும்போது அந்த செடியினுடைய வளர்ச்சியை பொறுத்து இருநூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை செய்யலாம் ஒரு செடி.
ஒரு செடியை பொறுத்தவரை
அதுதான் வருமானம். இந்த ரகங்கள் பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது உயர்ந்த ரக செடிகள்.
உயர்ந்த ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது பன்னிரெண்டாயிரம் ரூபா வரை இருக்குது.
பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் உயர்ந்த ரக செடிகள் இருக்குது.
உங்கள்கிட்ட அந்த மாதிரி உயர்ந்த ரக செடிகள் இருக்குது.
ஒரு சில செடிகள் வந்து நாங்கள் விற்பனை செய்திருக்கிறோம். ம்
இதை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
எல்லாமே ஆன்லைன், இந்தியா பூராவுமே நாங்கள் ஆன்லைனில் இந்த செடிகளை எல்லாம் கொடுத்துட்ருக்குறோம்,
அப்ப நீங்க இந்தியா முழுவதும் வந்து நீங்க சந்தைப்படுத்துறீங்க. சரி, இந்த மாதிரி நீங்கள் சமூக வலைத்தளம் மூலம் வந்து நீங்கள் சந்தைப்படுத்தும்போது இப்போ வந்து சிலவங்க வந்து விருப்பப்பட்ட கலர்கள் வந்து நமக்கு தேவை இருக்கும்.
சந்தைப்படுத்துகிறோம்.
அந்த மாதிரி இருக்கும்போது வந்து அவங்க வந்து அந்த கலரை வந்து எப்படி அவங்க தேர்வு செய்து வாங்குறாங்க?
அவங்க வந்து நம்ம வெப்சைட்லேயே போட்டுருவாங்க, இன்ன கலரில் இத்தனை பிளான்ட் எனக்கு வேணுங்கிறத போட்டுருவாங்க. நம்மகிட்ட இல்லைன்னா அவங்க அந்த கலருக்காக வெயிட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ஒரு செடியை வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணும்போது நாற்பத்தஞ்சு நாள் நாங்கள் குவாரண்டைன் பண்ணுவோம். அது போஸ்ட் என்ட்ரி குவாரண்டைன். அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி செடியை விற்கலான்னு எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகு தான் நாங்கள் விற்பனை பண்ணுவோம். அது வரைக்கும் அந்த கஸ்டமர் அந்த செடிக்காக வெயிட் பண்ணுவாங்க.
இப்போ ஏற்கனவே வந்து உங்கள்கிட்ட இருக்க கலர்ஸை வந்து நீங்கள் வந்து அந்த சமூக வலைத்தளம் மூலம் வந்து நீங்கள் வெளியிடுவீங்க.
வெளியே வெளியிடுவோம்.
ம்.
அதில் தேவைப்பட்ட கலரை தேர்வு செய்வாங்க. இனியும் மேல் கூடுதல் கலர் வேணும்னா அவங்க அந்த கலரை எங்கேயாவது வெப்சைட்டில் பார்த்துக்கிட்டு எங்கள்கிட்ட கேட்டால் அதையும் நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
சரி, அந்த மாதிரி நீங்கள் கலர்ஸ் கொடுக்காம இந்தியா முழுக்க வந்து நீங்கள் ஏற்றுமதி செய்கிறீங்க. அதை வந்து எப்படி நீங்கள் அதை பேக் பண்ணி நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறீங்க?
அந்த பேக் பண்ணுறதே ஒரு தனி சிறப்பு. அதில் வந்து பூவை வந்து நாங்கள் சிந்தட்டிக்ஸ் பஞ்சினால் பேக் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாத பேப்பரில் அதை பேப்பர் துகள்களை போட்டு ரோல் பண்ணி அதுக்கான அட்டைப்பெட்டிகள் கரெக்டான அட்டைப்பெட்டியில் பேக் பண்ணி அனுப்புவோம். இது த்ரீ ஆர் ஃபோர் டேஸுக்குள்ளே கஸ்டமருக்கு கிடைக்கும்.
ம்.
அதாவது ப்ளூ டாட்டு டிடிடிசி ஸ்பீடு போஸ்ட்டில் தான் அனுப்புவோம்.
ம்.
சாதா போஸ்ட்லேயோ வேறு எந்த மார்க்கத்திலையும் அனுப்ப மாட்டோம். லோக்கல் கஸ்டமருக்கு சில சில்லறை வியாபாரிகளுக்கு கொடுக்கும்போது ட்ரெயின்லேயே அனுப்புவோம். ட்ரெயின்லேயும் அனுப்பிவிடுவோம். சிலவங்களுக்கு லோடு அதிகப்படியான செடிகள் எடுத்தால் தனியாக வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி அனுப்பிவிடுவோம்.
சரி, இந்த மாதிரி நீங்கள் பேக் பண்ணி அனுப்புவீங்க. இதே இது நீங்கள் அந்த செடியாட்ட அனுப்பும்போது ஏதாவது சின்ன சின்ன டேமேஜுகள் அந்த அளவுக்கு வர வாய்ப்பு இருக்கும், எப்படி அனுப்புறீங்க?
தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் டேமேஜ் வராது.
ம். அந்த அளவுக்கு வந்து பேக்கிங்கில் இருக்கும்.
பேக்கிங்கில் கரெக்டாக இருக்கும். அட்டைப்பெட்டியினுடைய திக்னஸ் எல்லாமே முறையாக செய்திருப்போம்.
ம்.
ஏதாவது அதுக்கு மேல் மீறி ஒரு டேமேஜ் வந்தால் அந்த வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் திருப்பி செடியை கொடுப்போம்.
இதே இது நீங்கள் கூட சொன்னீங்க சார், அந்த பசுமை குடில் கூட அமைச்சு பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ம்
இப்போ அந்த பசுமை குடிலை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் தனிப்பட்ட முறையில் போட்டதா இல்லை அரசு மானிய திட்டத்தில் வந்து பயன்பெற்றீங்களா?
போட்டிருக்கோம். ஆமாம், அரசு மானியம்னா நம்ம ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து பசுமை குடில் அமைக்க மானியம் கொடுத்துருக்காங்க.
ஆ. ம்.
அந்த வகையில் நாங்கள் ஆயிரத்தி நூற்றி எழுபது ஸ்கொயர் மீட்டர் அதுக்குள்ளே ஒரு இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சு அதுக்கான தண்ணி கொடுக்குற எல்லா ஏற்பாடுகளையும் அதுக்குள்ளே பண்ணியிருக்கிறோம்.
ம். சரி, இந்த மாதிரி நீங்கள் அந்த மானிய திட்டத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது யாரை போய் அணுகுனீங்க sir?
D D H agriculture department director, assistant directors இருக்காங்க, அவங்கள அணுகி தான் அது மாதிரி பண்ணுறோம்.
ம். ம்.
இப்போதைக்கு நமக்கு மேல்புறம் யூனியன் ஆஃபீஸில் இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அவங்க தான்.
அந்த இடத்த வந்து பார்த்து.
ஆமாம் ஆமாம், அந்த இடத்துல அமைக்கலாம் அப்படிங்கிற சதீஷ்னு அவங்க தான் கொடுத்துருக்காங்க.
ம். இதே இது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து நாகர்கோவில் பகுதியில் இருக்கோம். அந்த தொலைவுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த செடிகள் நீங்க வளர்க்குறீங்க.
ம்
உங்களுடைய கண்காணிப்பும் பராமரிப்பும் எப்படி இருக்கு?
எல்லாமே ஆட்டோ கேமரா.
ம்.
அங்கே வேலை செய்கிற ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பெர்மிட்டு.
ம்.
அவங்க தான் தண்ணி கொடுக்கறது, அதுக்கு பூச்சிகள் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது, மருந்து கொடுக்கறது, இது எல்லாமே நாங்கள் நார்வேலேருந்தே கண்காணிப்போம் கேமரா வழியாக.
ம். இருந்தாலும் உங்களுடைய கண்காணிப்பு எப்படி இருக்கு? நீங்க அப்பப்ப போய் பார்க்குறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள், சில நேரத்தில் நாலு ஐந்து நாட்கள் அங்கே இருப்போம். அந்த செடிகள் வரக்கூடிய நேரங்கள், அது ரிலீஸ் ஆகக்கூடிய நேரங்களில், இப்போ இன்ஸ்பெக்ஷன் டைமுகளில் எல்லாமே நாங்கள் அங்கே இருந்து தான் கண்காணிப்போம்.
ம். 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 இதே இது நீங்க அந்த தோட்டத்தை போய் பார்க்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கு?
அமைதியாக இருக்கும். இந்த அழகையும் இந்த மன அமைதியும் எல்லா வீட்டுக்கும் கொண்டு சேர்க்கணுங்கிறது தான் எங்களுடைய லட்சியம்.
ம். இதே இது வருமானத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் வந்து வருமானம் இருக்குது? இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஒரு செடியை பொறுத்தவரை பார்க்கும்போது அறுபத்தஞ்சு முதல் வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபா வரை இருக்குன்னு சொன்னீங்க. அதனுடைய வருமானத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி இருக்குது?
வருமானம் நமக்கு வெளிநாட்டிலிருந்து செடிகள் என்ன விலையில் வருதுங்கிறத அந்தந்த நேரத்தை பொறுத்து தான் தீர்மானிக்க முடியும். அதை அதில் டேமேஜுகள் அங்கே இருந்து வந்தால் இப்போ நமக்கு டேமேஜ் கிடைக்காது, நம்ம கிளைம் பண்ணவும் முடியாது.
ம். ம்.
அதனால் அதில் வந்து நிறைய டேமேஜுகள் நிறைய ஆகிட்டுன்னு நமக்கு பெரிய வருமானங்கள் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது, சந்திக்க வேண்டிய நிலைமை தான்.
சில இழப்புகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இதே இது இங்கே வந்தாலும் கூட வந்து சில நோய் பூச்சிகள் தாக்காமல் இருந்தால் கூட வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக வருமானம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அது வந்து நோய் நொடிகள் தாக்காத விதத்துக்கு நம்ம பராமரிக்கணும், அதை கண்காணித்து வளர்க்கணும், இருந்தால் தான் வாய்ப்புகள்.
ம். ம்.
ஆனால் இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு செடியை எடுத்து இருநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் அந்த செடியை வந்து ஒரு விவசாயி வளர்த்து கொடுக்கலாம். அதிகப்படியான லாபம் கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த டேமேஜ் வராது.
இதே இது பராமரிப்பு முக்கியத்துவம்.
முக்கியத்துவம் அவங்களுக்கு அந்த ஆலோசனைகள் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம்.
ஓ, நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து எப்படி வளர்க்கணும்னு சொல்ல முறையை வந்து நீங்கள் கற்றும் கொடுக்குறீங்க.
ஆனால் நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம்.
ம்.
அது எல்லாமே கிளாஸ் எடுத்துருவோம். அந்த இடத்துல நாங்கள் எப்படி அமைக்கணும், அந்த இடம் எப்படிப்பட்ட இடங்கிறதையும் நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம்.
ம்.
அதனால் அவங்களுக்கு பேரிழப்பு வர்றதுக்கு வாய்ப்பே குறைவு.
ம். இதே இது பார்க்கும்போது ஒரு வீட்டுக்கு முன்னாடின்னு பார்க்கும்போது தொங்க போட்டும் வளர்க்கலாம். இதே போல் வந்து நம்ம வந்து ஸ்டாண்ட் பண்ணியும் வளர்க்கலாம்.
ம்
அப்போ வந்து வீட்டில் வந்து ஏதாவது ஒரு மன கஷ்டங்கள் இருக்கான்னு பார்க்கும்போது அந்த செடியை பார்க்கும்போது அந்த கலரை பார்க்கும்போது நமக்கு ஒரு மன அமைதி கிடைக்குன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக நான் இது மட்டும் இல்லை, கண்டிப்பாக அது ஒரு பெரிய மெடிடேஷன். ஜனங்களுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கூட அதில் கொடுக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு அந்த ஆர்கிட்ஸில் ஒரு மோகம் இருக்குது. உலகம் பூராவும் அந்த ஆர்வம் இருக்குது.
ம்.
அதனால தான் இப்போ தொழில்நுட்பத்துறையில் இதை பல விதங்களில் பல பூக்கள் பல பூக்கள் கலரில் பல வடிவங்களில் அதை வளர்த்தெடுக்கிறாங்க.
வளர்க்குறாங்க.
தாய்வான், தாய்லாந்து நாடுகளில் இது ஒரு பெரும் வளர்ச்சியும் அதிக வருமானமும் ஈட்டக்கூடிய ஒரு பெரும் தொழிலாக பயன்படுத்தப்படுகிறது.
ம்.
தனியான போக்குவரத்து வசதிகள் எல்லாமே அங்கே செய்கிறாங்க. அதனால் பெரிய வருமானம் இருக்குது.
ம்.
அவங்களோட அவங்க தயாரித்து அந்த செடியை அனுப்புவது வரைக்கும் அவங்க நல்லா ரிஸ்க் எடுத்து நல்ல கலர்களையும் நல்ல தரமான செடிகளையும் தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ம்.
அந்த நுணுக்கமான செடிகளை கண்டறிஞ்சு கொடுக்கறது தான் எங்களுடைய பணி.
ம்.
இதில் நாங்கள் சொல்ல வேண்டியது, எல்லா வீட்லேயும் ஒவ்வொரு ஆர்கிட்ஸ் தாவரங்களை வளர்த்து அந்த வீட்டின் அழகையும் மன அமைதியையும் எல்லா மக்களும் அனுபவிக்கணுங்கிற ஆசையை நான் விரும்புகிறேன்.
ம். அப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது அழகு செடி ஆர்கிட்ஸ் வளர்ப்பும் சந்தைப்படுத்துதலும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இதுவரை அழகு செடி ஆர்க்கிட் வளர்ப்பும் சந்தை வாய்ப்புகளும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் பார்வதிபுரம் சி குணசீலன் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.